பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். சுந்தரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஆதாரத்தோட வீட்டுக்கு வந்த பவானி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயுமே இங்கே சுந்தரம் செஞ்ச எல்லா வேலையவும் அவங்க கொண்டு வந்த வீடியோ மூலமாக வந்து காமிச்சு எல்லாத்துக்குமே தெரியப்படுத்துகிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இங்கே சந்திரசேகர் சக்தின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த சுந்தரம் நம்மக்கிட்டலாம் பேசி ரொம்ப நடிச்சிட்டு இருந்திருக்கான், ஆனால் இப்போ தான் பவானிக்கு இந்த சுந்தரத்தோட உண்மை முகம் என்னென்னு தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே சந்திரசேகர் சுந்தரத்து மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு. உடனே சக்தியும் இங்கே வந்து பவானி கிட்ட, இதுக்கு தானக்கா நான் அப்போவே சொன்னேன் மாமாவை நீ ரொம்பவே நம்பிட்டு இருக்கேன்னுட்டு, எவ்வளவோ நானும் இங்கே வந்து பொன்னியும் உன்கிட்ட மாமாவை பற்றி எடுத்து சொன்னப்பெல்லாம் நீ நம்பவே இல்லை, எங்களை திட்டிகிட்டு இருந்த, அவமானப்படுத்தின, மாமாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த, இப்போ பாத்தியா வேலைக்காக வர எல்லார்கிட்டையும் அவர் எப்படிலாம் பேசியிருக்காருன்னுட்டு, இப்படிப்பட்ட ஆளை வேற நம்பி அம்மா பெரிய பொறுப்பெல்லாம் இந்த சுந்தரத்துக்கிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த சுந்தரத்தை நான் சும்மா விட மாட்டேன், என் அக்கா வாழ்க்கையவும் என் அக்காவையும் ஏமாத்துற இந்த சுந்தரத்துக்கு கண்டிப்பாக நான் ஒரு சரியான பதில் கொடுத்தே ஆவேன் அப்படின்னு சக்தி ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு. இந்த ஆதாரத்தெல்லாம் பார்த்துட்டு ஜெயாவால் தாங்கிக்க முடியல, பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே ஜெயாவும் என்ன பவானி இதெல்லாம்னு கேட்க, ஆமாம்மா இங்கே என் வீட்டுக்காரர் என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருந்திருக்காரு, ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மேலே எனக்கு சந்தேகம் வந்தாலும் அவர் மேலே உள்ள நம்பிக்கையில் நான் எதையும் பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இன்னைக்கு அனிதாவோட வீட்டுக்கு போன சுந்தரம் அவர் என்ன செஞ்சாருன்றதை நானே நேராக பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் எல்லாருக்கும் சுந்தரத்தை பற்றி தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோவையும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே ஜெயா கிட்ட சொல்லி தாங்க முடியாமல் இங்கே வந்து பவானி அழுதுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் சுந்தரம், நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், பவானியை நம்பி தான் நான் அந்த வீட்டில் எல்லாரும் முன்னாடி தலை நிமிர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தேன். இப்போ பவானிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. இந்த அனிதா வசமாக மாட்டி விட்டுட்டா, வீடியோ ஆதாரமும் இந்த பவானி கிட்ட இருக்குதே, பொய் சொல்லி கூட சமாளிக்க முடியாதே, என்ன செய்யன்னு தெரியல, இந்த பொன்னி தான் நம்ம மேலே சந்தேகப்பட்டு மாட்டி விடுவான்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பவானி இப்படி வருவா, என்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. என்ன செய்ய, போகிறதுக்கும் இடம் இல்லை. இந்த ஜெயா அத்தை தான் என் மேலே ரொம்பவே நம்பிக்கையாக இருந்தாங்க. இவங்க வீட்டில் உள்ள பணம் சொத்துன்னு எல்லாமே எனக்கு தான் வரப்போகுது அப்படின்னு ஒவ்வொரு நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கலாம் தான் நான் பவானியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்போ அவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியல, ஏதாவது சொல்லி சமாளிச்சே ஆகணும் அப்படின்னுட்டு சந்திரசேகரோட வீட்டுக்கு தலை குனிஞ்சு வராரு. இங்கே வந்து சுந்தரம். சுந்தரத்தை பார்த்த உடனே சந்திரசேகர், அங்கேயே நில்லுங்க, வீட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு கோபமாக பேச, மாமா நான் பேச வரதை கொஞ்சம் கேளுங்க மாமா, பவானி என்னை தப்பாக நினச்சிட்டு இருக்கா, நான் எந்த தப்புமே செய்யலை மாமா அப்படின்னு சுந்தரம் சமாளிக்க பார்க்குறாரு. உடனே சக்தியும், வாயை மூடுங்க மாமா, நீங்கள் யார் எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கெல்லாம் முன்னாடியே தெரியும். எங்கள் அக்கா தான் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் நீங்கள் செய்கிற எல்லாத்தையுமே நம்பிட்டு இருந்தா, நீங்கள் சொல்கிற எல்லாத்தையுமே நம்பிட்டு இருந்தா. ஆனால் இப்போ ஆதாரத்தோட அவளே நேருக்கு நேராக பார்த்துருக்காளே, எல்லாத்தையும் பார்த்துட்டு வர போய் தானே உங்களை பற்றின உண்மையே என்னன்னு அக்காவுக்கு தெரிய வந்திருக்கு. இப்பயும் பொய் சொல்லி சமாளிக்கலான்னு பார்க்குறீங்களா? நீங்கள்லாம் திருந்தவே மாட்டீங்க.
யாரை ஏமாத்த பார்க்குறீங்கன்னு சொல்லி இங்கே சக்திக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதாலையும் சுந்தரத்து மேலே உள்ள கோவத்துலையும் சுந்தரத்தோட சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குறாரு. இன்னும் யாரெல்லாம் ஏமாத்தலாம்னு நினைக்கிறீங்க? நீங்கள் சொல்கிற எதையும் நம்ப நான் தயாராகவே இல்லை. இப்போவே நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. இங்கே மட்டுமா இப்படி வேலை செஞ்சீங்க? ஆஃபீஸில் தேவையில்லாமல் பணத்தெல்லாம் யாருக்கும் தெரியாமல் எடுத்து வீண் செலவு செஞ்சீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடம்பரமான வாழ்க்கைக்காக எவ்வளவோ பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டு இருந்தீங்க. ஆனாலும் என் அக்காவோட வாழ்க்கைக்காக தான் நான் ரொம்பவே பொறுமையாக இருந்தேன். ஆனால் இதுக்கு மேலேயும் என்னால் நீங்கள் செய்கிற எதையும் பொறுத்துட்டு இருக்க முடியாது. அக்கா நீ என்னக்கா சொல்கிற அப்படின்னு கேட்க, இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? இந்த சுந்தரத்தை இனி இந்த வீட்டு பக்கம் வர வேண்டான்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் இவர் என் முகத்தில் முழிக்கவே கூடாது. இவர் தான் என் வாழ்க்கைன்னு இத்தனை நாள் இவர் சொன்ன பொய்யெல்லாம் நான் நம்பிட்டு இருந்தேன். ஏன் பொன்னி கூட என் வீட்டுக்காரரை பற்றி வந்து சொன்னப்ப பொன்னியை திட்டினேன், அவமானப்படுத்தினேன். பொன்னி வேணும்னே என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காகவும் என்ன அவமானப்படுத்துறதுக்காகவும் நான் என் வீட்டுக்காரரை சந்தேகப்படணுன்றதுக்காகவும் தான் இப்படியெல்லாம் என்கிட்ட என் வீட்டுக்காரரை பற்றி பொய் சொல்கிறாளோ அப்படின்னு நினச்சி பொன்னியை எத்தனையோ முறை அவமானப்படுத்தி பேசியிருக்கேன். ஆனால் என் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணுன்றதுக்காக பொன்னி எனக்கு நல்லது செய்ய வந்தான்றதை நானும் புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன். இனி இவர் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க பவானி. இதை பார்த்த உடனே சந்திரசேகரும், உங்களை மாப்பிள்ளைன்னு சொல்லவே எனக்கு அவமானமாக இருக்குது. என்ன வேலை செஞ்சு வச்சுருக்கீங்க? உங்களை நம்பி ஜெயா எவ்வளோ பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்தா, ஆனால் நீங்கள் இப்படி பணத்துக்காகவும் வேலைக்கு வரக்கூடிய பொண்ணுங்க கிட்டையும் இப்படியெல்லாம் பேசியிருக்கீங்க. நீங்கள் இந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லாதவங்க, உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இனி என் மாப்பிள்ளையா இருக்க உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணை இவ்வளோ மனவேதனைப்படுத்திட்டீங்க. உங்கள் மேலே இருந்த நம்பிக்கையெல்லாம் நீங்கள் வீண் செஞ்சிட்டீங்க அப்படின்னு இங்கே சந்திரசேகரும் ரொம்பவே கோவமாக பேச, இல்லை மாமா நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோங்க. நான் அனிதா வீட்டுக்கு போயிட்டு அனிதாவை வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் வீடியோ எடுக்கணுன்றதுக்காக மட்டும்தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். நான் எந்த தப்புமே செய்யலை. ஆனால் இங்கே வந்து என்னை பற்றி தப்பாக புரிஞ்சிட்ருக்காங்க. இங்கே வந்து பவானி நீங்களாவது உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லி புரிய வைப்பீங்கன்னு பார்த்தா எல்லாரும் என்னை தப்பாக நினைக்கிறீங்களே. நான் எதுக்காக தப்பு செய்யணும்? எனக்குன்னு ஒரு நல்ல குடும்பம் இருக்குது. நான் என் பொண்ணு கூடயும் இங்கே வந்து பவானி கூடயும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேனே, நீங்கள் எதுக்காக என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சமாளிக்கும் போது உடனே சக்தி சொல்கிறாரு, என்ன மாமா பேசிக்கிட்டே போகிறீங்க? இனியுமா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு நாங்கள் நம்பிட்டு இருப்போம். உங்களை நான் இன்னும் வெளுத்து வாங்காமல் சும்மா விட்டுருக்கிறதுனால தான் இவ்வளோ பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல இங்கே ஜெயா சொல்கிறாங்க, போதும், இனி நீங்கள் சொல்கிற எதையும் நம்ப தயாராக இல்லை. என் பொண்ணு பவானி ஒரு முடிவு எடுத்துட்டா. அவள் வாழ்க்கையில் இனி நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறா. இப்படி குடும்பத்தை ஏமாற்றி வந்து கல்யாணம் பண்ணின இப்படி ஒய்ஃபையும் ஏமாத்திட்டு இருக்கீங்களே, நீங்கள்லாம் என்ன ஆள்? உங்களெல்லாம் நம்பி நான் பெரிய பொறுப்பை கொடுத்தேன். ஏன் சக்தியை கூட நான் எவ்வளவோ திட்டியிருக்கேன். ஆனால் என் மாப்பிள்ளை இங்கே என் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கு எவ்வளோ மதிப்பும் மரியாதையும் கொடுத்துருந்தேன். ஆனால் நீங்கள் அது எதுக்குமே தகுதியாக நடந்துக்கல அப்படின்னு சொல்ல, வீட்டில் உள்ள எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சதால எல்லாருமே தான் மேலே கோவமாக இருக்கிறாங்க. இப்போ பவானியோட கோவத்தை குறைக்கணும், பவானி கிட்ட மன்னிப்பு கேட்டாவது நம்ம இதே வீட்டில் இருந்துடணும், எவ்வளோ ஆடம்பரமாக இந்த வீட்டில் இருந்துட்டேன், எவ்வளோ பணம் எனக்கு கிடச்சிது, ஆனால் இப்போ எல்லாரும் என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுவாங்களோ அப்படின்ற பயத்தில் கண் கலங்கிக்கிட்டே அழுகிற மாதிரி இங்கே சுந்தரம் பவானி கிட்ட, பவானி நான் எந்த தப்புமே செய்ய மாட்டேன், இனி எந்த தப்புமே நடக்காது, நான் உன்னை தான் நம்பிட்டு இருக்கேன், எனக்கு என் குடும்பம் வேணும், உன்னையும் என் பொண்ணையும் என்னால் பிரிய முடியாது, சிவானியெல்லாம் பார்க்காம என்னால் இருக்க முடியாது, அதனால் நீயே வந்து என்னை மன்னிச்சிரு, இனி எந்த தப்புமே நடக்காது அப்படின்னு அழுதுகிட்டே ரொம்பவே கெஞ்சுற மாதிரி பேச, அதுக்குடனே பவானி சொல்கிறாங்க, என்னை பற்றியும் சிவானியை பற்றியும் யோசிச்சிருந்தா நீங்கள் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்க மாட்டீங்க. வேலைக்குன்னு வர எல்லார்கிட்டையும் நீங்கள் ஒழுங்காக நடந்திருப்பீங்க, நல்லபடியாக பேசியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் செஞ்சது எல்லாமே தப்பு. இதை நான் மன்னிக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் என்னை மட்டும் இல்லை, குடும்பத்தையுமே நம்ப வச்சு ஏமாத்திட்டு இருந்திருக்கீங்க. சொல்லப்போனால் நான் பொன்னிக்கு தான் நன்றி சொல்லணும். பொன்னி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கைக்காக எவ்வளவோ எடுத்து சொன்னான். பொன்னியை நான் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கல, அவமானப்படுத்தினேன். உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் உங்களை மட்டுமே நான் நம்பிட்டு இருந்தது பெரிய தப்புன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல வெளியில் போங்க. நீங்கள் கெஞ்சினாலும் அழுதாலும் மன்னிப்பு கேட்டாலும் நான் உங்களை மன்னிக்க போகிறதும் இல்லை, நீங்கள் செஞ்ச எதையும் நான் மறக்க போகிறதும் இல்லை. உங்களை மாதிரி ஆள் என் வாழ்க்கையில் வேண்டவே வேண்டாம், உங்களை நான் கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது, முதல்ல இங்கேருந்து வெளியில் போகிறீங்களா இல்லையா அப்படின்னு பவானி ரொம்பவே கோவமாக பேச, இங்கே ஜெயாவுக்கு என்ன சொல்லனே தெரியல. தன்னுடைய பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு கண் கலங்கி போய் நிற்கும் போது இங்கே பவானி சொல்கிறாங்க, சக்தி இவரை இனி யாரும் மாமான கூப்பிடவும் வேண்டாம், இந்த வீட்டோட மாப்பிள்ளன்ற மதிப்பும் மரியாதையும் கொடுக்கவும் வேண்டாம், இந்த ஆளை முதல்ல வெளியில் போக சொல்லு அப்படின்னு சொல்ல, இங்கே சக்தியும் அக்கா வெளியில் போக சொன்னால் மட்டும் பத்தாதுக்கா, இவர் நம்ம ஆஃபீஸில் எவ்வளோ பணம் எடுத்திருக்காரு தெரியுமா, இவரால் நம்ம வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்குன்னு தெரியுமாக்கா உனக்கு, நீ தான் நான் எது சொன்னாலும் நம்பாமையே இருந்தேன், அதுக்கெல்லாம் நான் சும்மா விடுறதா இவரை அப்படின்னு சொல்லி அங்கே இருந்து அழுதுட்டு இருக்கிற இந்த வந்து சுந்தரத்தை வெளியில் அனுப்புறது மட்டும் இல்லாமல் சக்தி ஒரு முடிவெடுக்கிறாரு. எப்படியாவது போலீஸ்கிட்ட இந்த சுந்தரத்தை பற்றி சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு யாருமே கண்டுபிடிக்க முடியாதுன்னு இவ்வளோ தப்பையும் செஞ்சுட்டு இருந்த அந்த சுந்தரம் இப்படியே போனால் சரிப்பட்டு வராது, அவமானப்பட்டு நிற்கணும், இனி இந்த மாதிரி தப்பு செய்யவே கூடாதுன்ற ஒரு எண்ணம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரொம்பவே கோவத்தில் சக்தி ஒரு முடிவெடுக்கிறாரு. இங்கே சுந்தரம் வேற வழி இல்லாமல் அழுதுகிட்டே கண் கலங்கிக்கிட்டே அங்கே ஜெயாவோட வீட்டிலேருந்து வெளியில் போகிறாரு. இப்படி வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டுட்டேனே, இப்போ எனக்கு வாழ்க்கையும் இல்லாமல் ஆயிடுச்சு, இவ்வளோ பெரிய வீட்டில் மாப்பிள்ளையாக என்ன எவ்வளோ நல்லா பெருமையாக வச்சுருந்தாங்க, எவ்வளோ பொறுப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க, நான் எவ்வளவோ பணத்தை வீண் செலவு செஞ்சுருக்கேன், ஆனால் எல்லாருமே என்னை மதிப்பு மரியாதையுமாக நடத்துனாங்களே, ஆனால் இப்போ வந்து பவானியே என் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டா, என் பொண்ணும் என்னை இனி என்னை அப்பான்னு கூப்பிட மாட்டாளே, இப்படி ஒரு வேலையை செஞ்சு அவமானப்பட்டுட்டேன் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே அங்கேருந்து வெளியில் வந்துடுறாரு சுந்தரம். இங்கே சக்தி பவானி கிட்ட, அக்கா நீ ஒரு நல்ல முடிவெடுத்திருக்க, அதே மாதிரி அந்த சுந்தரத்து மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கா, அவர் செஞ்ச தப்பு எல்லாத்துக்குமே அவர் நல்லா அனுபவிக்கணும். இப்படியே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா அவர் திருந்த வாய்ப்பே இல்லைக்கா. இனி அவர் உன் வழிக்கு வரக்கூடாது. இனி அவரால் நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் மறுபடியும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நாம் இதெல்லாம் செஞ்சுதான்க்கா ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே நான் யோசித்து ஒரு முடிவெடுக்கிறேன். இப்போ என்னால் எதுவுமே யோசிக்க முடியாது. என் வாழ்க்கை இப்படி ஒரு நிலைமையில வந்துருச்சே அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே அழுகிற பவானி பொன்னியை பார்த்து சொல்கிறாங்க, பொன்னி என்னை மன்னிச்சிரு பொன்னி, நீ மட்டும் உண்மையெல்லாம் சொல்லி புரிய வைக்கலனா கண்டிப்பாக என்னால் இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. நான் இன்னும் என் வீட்டுக்காரரை ரொம்ப நல்லவராகவே நம்பிட்டு இருந்திருப்பேன். ஆனால் ஒன்னால தான் இப்போ என்ன நடக்குது, சுந்தரம் யார், அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்ற உண்மை எனக்கு தெரிய வந்திருக்கு. இத்தனை நாள் உன்னை திட்டி அவமானப்படுத்தினதுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்ல இங்கே ஜெயாவும் கண் கலங்கிக்கிட்டே பொன்னிக்கிட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க, நன்றியும் சொல்கிறாங்க. இங்கே பொன்னிக்கு என்ன சொல்லனே தெரியல. இத்தனை நாள் இதை தான் சொல்லிட்டு இருந்தேன், இவங்க நம்பலை. இப்போயாவது இவங்களுக்கு புரிய வந்துச்சே, புரிஞ்சுக்கிட்டாங்களே, அதுவே போதும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க பொன்னி. வீட்டை விட்டு வெளியில போன சுந்தரம் எங்கே போகிறது, எங்கே தங்குறது, எங்கே சாப்பிட்றது, பணமும் இல்லையே, என்ன செய்ய, இப்படி பவானியால் எல்லாரும் என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு அப்போதான் யோசிக்கிறாரு, நம்ம இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராது, நம்மளுக்கு போகிறதுக்குன்னு இடம் இல்லை, நமக்குன்னு ஆதரவாக யாருமே இல்லை, நம்ம செஞ்சது தப்பாகவே இருந்தாலும் அந்த வீட்டில் நான் ஆடம்பரமாக இருந்துட்டேன், கேட்டப்பெல்லாம் பணம், நான் என்ன நினச்சாலும் செய்யலாம் அப்படின்னு வாழ்ந்துட்டு இப்போ போகிறதுக்கு கூட இடம் இல்லாமல் நின்னா இதெல்லாம் சரியே இல்லை. மறுபடியும் நம்ம பவானியை போய் பார்க்கணும், பவானியோட மனசை மாற்றணும், மன்னிப்பு கேட்டு அழுது கெஞ்சி எப்படியாவது பவானி கூட ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோன்னா அதுக்கப்புறமா நிரந்தரமாக அந்த வீட்டில் நல்லவனாகவே இருந்து வசதி வாய்ப்போடு வாழ்ந்துடலாம். இப்படி பணத்தோடு இருந்த நான் இப்போ ஒன்றுமே இல்லாமல் இங்கே சாப்பாடுக்கும் வழி இல்லாமல் நிற்கிறத என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு திருந்தாத சுந்தரம் மறுபடியும் மறுபடியும் சந்திரசேகரோட வீட்டுக்கு போயிட்டு பவானி கிட்ட பேச முயற்சி செய்கிறாரு. பவானியோட மனசை மாற்ற நினைக்கிறாரு. ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க பவானி இங்கே சுந்தரத்தை நம்ப தயாராகவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் சுந்தரத்தை ஏற்றுக்கவும் அவங்க தயாராக இல்லை. சுந்தரம் இப்படி மனசு மாறின மாதிரி நடிக்கிறாரு, ஆனால் இவர் திருந்த மாட்டாரு அப்படின்னு பவானி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு இதை இப்படியே விட்டுறக்கூடாது, சுந்தரம் நம்ம பணத்துக்காகவும் இங்கே கிடைக்கக்கூடிய இந்த ஆடம்பர பணத்துக்காகவும் இந்த சொத்துக்காகவும் ஆசைப்பட்டு தான் மறுபடியும் குடும்பத்தோடு ஒன்று சேரணும்னு நினைக்கிறாரு. ஆனாலும் இவர் திருந்தலையே, இவர் வந்து திருந்தணும்னா நான் ஏதாவது செஞ்சாகணும் அப்படின்னு நினச்ச பவானி சக்தியவும் கூட்டிட்டு அங்கே போலீஸை போய் பார்க்குறாங்க. இங்கே சுந்தரம் செஞ்ச எல்லாத்தையுமே போலீஸ்கிட்ட சொல்லி ஆதாரத்தையும் காமிச்சு, இனி நான் சுந்தரத்து கூட வாழ தயாராக இல்லை, அவர் என்ன மட்டும் இல்லை என் குடும்பத்தையும் ஏமாத்திருக்காரு, இவர் இனி இப்படி என்ன என் வீட்டுக்கு என்னை பார்க்க வரவும் கூடாது, எங்கள் வீட்டில் உள்ளவங்களை மட்டும் இல்லாமல் ஆஃபீஸில் நிறைய பணத்தை எடுத்து இப்படி ஆஃபீஸில் என் தம்பியவும் ஏமாத்திருக்காருன்னு சொல்லி இங்கே சுந்தரத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. சுந்தரத்தை அங்கே போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போய் வெளுத்து வாங்குறாங்க. உடனே சக்தி சொல்கிறாங்க, அக்கா பாத்தியாக்கா, பொன்னி உனக்கு நல்லது செஞ்சுருக்காங்க, ஆனால் நீ பொன்னியை புரிஞ்சிக்காமல் இருந்திருக்க, பொன்னி உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்னன்னே நீ தெரியாமல் இருக்கியேன்னு ஒவ்வொரு நாளும் மனசு வேதனைப்பட்டுட்டு இருந்தா. பொன்னியோட நல்ல மனசை இனியாவது புரிஞ்சுக்கோக்கா. இந்த சுந்தரம் திருந்தி வரட்டும், அப்புறமா உன் வாழ்க்கையில் சுந்தரம் வேணுமா வேண்டாமான்னு நீ முடிவெடுக்கலாம் அப்படின்னு இங்கே போலீஸ்கிட்ட சுந்தரத்தை வசமாக மாட்டி விட்டுட்டு அங்கேருந்து சக்தியும் பவானியும் கிளம்பி வராங்க.